வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Adani group கம்பெனிஸ்க்கு அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். hindenburg பற்ற வச்ச நெருப்பு ஒன்று அதானியோட ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தையும் சரிச்சுக்கிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு சரிவை அதானி அவரோட லைஃப்ல பார்த்துருக்க மாட்டாருங்க. gautam adani அப்படின்ற ஒரு நபரை பற்றி மட்டும் நான் பேசலை, அவரோட தலைமையில இயங்கிட்டு இருக்க adani group கம்பெனிஸ் இருக்குல்ல, எல்லாத்தையும் சேர்த்து தான் பேசுகிறேன். நேத்தன் ஆண்டர்சன் ஒரு நபர், இஸ்ரேலில் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்தவர். அதுக்கப்புறம் தன்னோட ஃபினான்ஷியல் சம்மந்தமான டிகிரியை ஹோல்ட் பண்ணி இதை பேஸ் பண்ணி நிறைய ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணி அதில் அனுபவங்களை பெற்றுக்கிட்டு ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் எப்படி எப்படிலாம் இந்த ஃபினான்ஷியல் சார்ந்த ஃப்ராடுலன்ஸில் ஈடுபடும் இதை தெரிஞ்சுக்கிறாரு. இதே வேலை தானே அவருக்கு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, நாம் ஒரு ரிசர்ச் ஃபர்ம் ஆரம்பிக்கலான்னு hindenburg ஆரம்பிச்சார். ஆரம்பித்து கிட்டத்தட்ட 15 கம்பெனிஸில் வேலையை காட்டினார். உங்கள் கம்பெனி இது போல் முறைகேடில் ஈடுபடுன்னு சொல்லிட்டு ஷார்ட் செல் பண்ணாப்புல. அது மாதிரி ஷேர்ஸ் வேல்யூ இறங்குறப்ப அவர் வேலையை காட்டி ப்ராஃபிட்டை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவங்களோட வேலையே இதுதான், ஹிண்டன்பர்கோட வேலையே. ஒரு நிறுவனத்தை டார்கெட் பண்ணுவாங்க, அதை பற்றின எல்லா டேட்டாவையும் கலெக்ட் பண்ணுவாங்க, அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டு காசு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த 15 கம்பெனிஸ்க்கு அடுத்தபடியாக வந்த கம்பெனி தான் அதானி குரூப் கம்பெனிஸ் கிட்ட. சும்மா சொல்லக்கூடாதுங்க, 2 வருடங்கள் வரைக்கும் இந்த hindenburg research டீம் ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்தந்த களத்துக்கு நேர்லேயே போனால் கிட்டத்தட்ட 6 நாடுகள் வரைக்கும் பயணப்பட்டாங்க. சொந்த காசை செலவு பண்ணி பயணப்பட்டாங்க. போயிட்டு அங்கே செல்ஃபோனில் கூட ஃபோட்டோ எடுத்தாங்க. கேமரால தான் எடுப்பெல்லாம் கிடையாது, செல்ஃபோனில் கூட எவிடன்ஸை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த அதானியோட குடும்பத்தினர் 8 பேர் எப்படி இந்த அதானி குரூப் கம்பெனிஸோட 22 கீ லீடர்ஸ் பட்டியலுக்குள்ள வந்தாங்க, எப்படி உங்களோட குடும்பத்தை பேஸ் பண்ணி இவ்வளோ தூரம் பிஸ்னஸை விஸ்தரிச்சிருக்கீங்க, ஷெல் கம்பெனிஸ் மூலமா எப்படிலாம் அதானி குரூப்ஸ் பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு, அது இதுன்னு எல்லா விஷயங்களையும் ஒரு பெரிய ஆவணமா வெளியிட்டாரு. அவ்வளவுதான், ஷேர் மார்க்கெட்ல அப்ப சரிய ஆரம்பிச்சது அதானி குரூப் கம்பெனிஸோட ஷேர் வேல்யூ இப்போ வரைக்கும் சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்க திரும்பினாலும் அதானிக்கு அடிமேல அடி விழுந்துகிட்டு இருக்கிறதுக்கு அந்த நேத்தன் ஆண்டர்சன் அப்படின்ற ஒரு நபர் மட்டும்தான் காரணமா இருக்காரு. அந்த குறிப்பிட்ட ரிசர்ச் ஃபர்ம் இதுக்கு முன்னாடி அந்த 15 கம்பெனிஸை எப்படி ஆட்டம் காண செஞ்சாங்களோ அதே பாணியில தான் இப்போ அதானி குரூப் கம்பெனிஸை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உலகத்தோட 3வது பெரிய பணக்காரர் gautam adani அப்படின்ற பெருமை இருந்துச்சுங்க. ஏன்னா ஒரு இந்தியர் அந்த இடத்த பிடிச்சாலும் ஒரு பெருமை இருந்துச்சு. ஆனால் அது நிலைக்கலையே. இந்த ரிப்போர்ட் வெளியான அடுத்த சில நிமிடங்களையே இந்த ஷேர் வேல்யூ கீழே போக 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 இந்த உலக பணக்காரர்கள் பட்டியலில் இருந்து அதானியும் மெல்ல மெல்ல பின்னடைவை சந்திக்க ஆரம்பிச்சாரு. 3வது இடத்துல இருந்தவர் 5வது இடத்துக்கு வராரு, 7வது இடத்துக்கு வராரு, 10, 12, 13, இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா 19வது இடத்துல இருக்காரு. இது இன்னும் கண்டினியூ ஆகும்னு சொல்றாங்க இந்த பின்னடைவு. ஒரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா, நம்ம இந்தியாவோட எதிர்கட்சிகள் முன்வைக்கிற விஷயம் தான், அதை பத்தி தான் சொல்றேன். அதாவது இந்தியாவோட பெரிய பணக்காரர், உலக அளவுலேயே மூணாவது பெரிய பணக்காரர்னா ஆப்வியஸ்லி இந்தியாவில பெரிய பணக்காரர், ஏசியாலேயே பெரிய பணக்காரர் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோ தூரம் வேர்த் இருக்கிறதுனால தான் அந்த பட்டியலுக்குள்ள மூணாவது இடத்துல இருந்தாப்புல. அப்பேற்பட்ட நபர் இந்தியாவில் இந்த டேக்ஸ் கட்டுற கார்பரேட் கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல, அந்த டாப் 10 பட்டியலுக்குள்ள எதுக்காக வரல? அதானி குரூப் கம்பெனிஸ் எதுக்காக ஒன்று கூட அந்த டாப் 10 லிஸ்ட்ல இல்லை அப்படின்னா இவங்க டேக்ஸை கட்டுறாங்களா இல்லையா ஒழுங்கா அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அந்த குற்றச்சாட்டு இந்தியா முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஓகே, இது போல குற்றச்சாட்டு இருக்கு, நாம கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நாம கொஞ்சம் ரிசர்ச்சிங் ஆரம்பிச்சோங்க. அதில் பார்த்தீங்கன்னா டாப் 10 கம்பெனிஸில் இந்த எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுற மாதிரி அதானி கம்பெனி ஒன்று கூட இல்லை. Reliance, TCS, HDFC bank, Infosys, HUL, ICICI bank, HDFC, SBI, ITC and Bharti Airtel. இந்த ரிப்போர்ட் கண்டிப்பாக சில ஷாக்காக கொடுக்கலாம். ஆனால் ஒரு சிலர் இதை கொஞ்சம் விளக்கலாம். ஏன் கிட்டத்தட்ட 9 கம்பெனி வரைக்கும் பிரிச்சிருக்காப்ல இந்த அதானி என்டர்பிரைசஸ் அதுன்னு சொல்லி அப்புறம் ஏசிசிலாம் உள்ள வருது. ஸோ இதெல்லாம் தனித்தனியாக இருக்கிறதுனால மேபி அக்குமுலேட் ஆகாமல் இருந்திருக்க வேல்யூன்னு சிலர் சொல்லலாம். கார்பரேட் டேக்ஸை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இந்த விளக்கத்தை நீங்கள் ஏற்றுப்பீங்களா? சரி, ஓகே, இதை பற்றி நான் தனி வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்க. அடுத்து அதானிக்கு விழுந்திருக்க ஒரு மிகப்பெரிய அடியாக இந்த ஒரு விஷயத்த சொல்லலாம். இந்த அதானி குரூப்போட டாலர் பாண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை இந்த மார்ஜின் லோன்ஸுக்காக கொலாட்ரலாக அவங்க முன்னாடி காட்டுவாங்க. கொலாட்ரலாக ஒன்றும் இல்லைங்க. இப்போது எனக்கு பேங்க் லோன் வேணும், நான் பேங்க்கில் போய்ட்டு லோன் கேட்பேன். அந்த மேனேஜர் ஒன்று என்கிட்ட என்ன கேட்பாரு, தம்பி எதை நம்ம உனக்கு லோன் கொடுக்குறது, உனக்கு எதனா கொலாட்ரல் இருக்கான்னு கேட்பாங்க. அதாவது சொத்துக்கள் எதனா உனக்கு இருக்கா, நாளை பின்ன நீ லோனை ஒழுங்காக கட்டனா நான் அந்த சொத்தை ஏலம் விட்டு அதில் எங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை நாங்கள் எடுத்துப்போம், இதுதான் அர்த்தம். அப்பேற்பட்ட கொலாட்ரலுக்காக தான் இந்த டாலர் பாண்ட்ஸை அதானி குரூப் இது நாள் வரைக்கும் ஒரு சில நிதியியல் அமைப்புகள் கிட்ட கொடுத்து லோன் பாரோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட மார்ஜின் லோன்ஸ் இனிமே உங்களுக்கு கிடையாது, உங்களோட டாலர் பாண்ட்ஸை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்ட்டு மூணாவதா ஒரு மிகப்பெரிய ஃபேர்ம் இப்போ அறிவிச்சிருக்கு. ஏற்கனவே 2 ஃபேர்ம் அறிவிச்சாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா சிட்டி குரூப், ரெண்டாவது கிரெடிட் சூஸ். இந்த 2 ஃபேர்முக்கு அடுத்தபடியாக இப்போ உள்ள வந்திருக்கிறது தான் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் இருக்கு பாருங்க, பிரிட்டிஷ் லண்டர் இந்த அமைப்பு உள்ள வந்திருக்கு. ஸோ 3 பெரிய அமைப்புகளும் இப்போ அதானி குரூப்புக்கு எதிராக திரும்பி இருக்கு. திடீர்னு அதானி குரூப் கம்பெனிஸோட ஷேர் வேல்யூ லைட்டாக இந்த பழைய நிலையை தொடர மாதிரி கொஞ்சம் உயர்ந்துகிட்டே வந்துட்டு இருந்தது. நாங்களும் சரி ஓகே ஃப்ரைடே மார்க்கெட்டை பேஸ் பண்ணி கொஞ்சம் ரெக்கவரி ஆகிட்டு இருக்குன்னு நினச்சோம். ஆனால் அது நிலைக்கல, திரும்பவும் விழுது, திரும்பவும் எழுது, திரும்பவும் விழுது, இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த ஒலட்டல் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னா அப் ஆகுறது கம்மியாக இருக்குது இந்த லெவலில், ஆனால் டவுன் ஆகுறது ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த ஒலட்டல் மூவ்மெண்ட் தான் பெருசாக போயிட்டு இருக்கு. இந்த சறுக்கல் நிலை மட்டும் நீடிச்சுட்டே இருந்துச்சு அப்படின்னா அதானி குரூப்ஸ் இதுக்கப்புறம் தலையெடுத்து நிற்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா மாறிடும். இது அப்படியே தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Adani enterprises and subsidiary companies இருக்குல்ல, அதான் adani enterprises அண்ட் அதோட துணை நிறுவனங்களும் தமிழில் நம்ம சொல்லுவோம். அப்பேற்பட்ட இந்த 2 தரப்பும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா 11,574 கோடி ரூபாய் அன்செக்யூர்டு லோன்ஸாக இவங்க வாங்கியிருக்காங்க. யார் யார்கிட்ட இருந்து? பேங்க்ஸ் கிட்ட இருந்தும் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேருந்து வாங்கியிருக்காங்க.
இந்த ஷேர் மார்க்கெட்டில் இவங்களோட ஷேர்ஸ் இதே மாதிரி குறைவாக சோபிச்சுட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த அன்செக்யூர்ட் லோன்ஸை திரும்ப எடுக்கிறதுக்கு இந்த பேங்க்ஸும் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸும் தயங்காது. கொடுத்த காசை உடனே எடுத்துருவாங்க. எப்பா நீ வந்து திருப்பி ரீபே பண்ணுற மாதிரிலாம் தெரில, உன் கம்பெனி போகிற நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, எங்கள் கடனை நீ இப்பயே கொடுத்துரு திரும்ப அப்படின்னு இந்த ரெண்டு அமைப்பை சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ அதானிக்கு இது பெரிய தலைவலியாக மாறி இருக்கு. இந்தியா முழுக்கும் மிகப்பெரிய போராட்டங்கள் அங்கங்கே இப்போ முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கு. எத்தனை பேர் கவனிச்சிங்க? இது ஏதோ மற்ற விவகாரங்களுக்கானது கிடையாது. அதானி விவகாரம் இருக்குல்ல, அதானி வர்சஸ் hindenburg, இந்த விவகாரத்துக்காக இந்தியா முழுக்கவே போராட்டம். கிட்டத்தட்ட 16 எதிர்கட்சிகள் இந்த விஷயம் சம்பந்தமா நாடாளுமன்றத்தில் விவாதிக்கணும்னு ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. ஆனா நாடாளுமன்றத்தோட இரு அவை தலைவர்களும் அந்த கோரிக்கையை நிராகரிச்சிட்டாங்க, விவாதிக்க முடியாதுன்னு. அமளி துமளி அப்படி போச்சு. ஒரு இடத்துல காங்கிரஸ் தலைமையில அந்த எதிர்கட்சிகளை என்ன அறிவிச்சதுன்னா, நாங்க போராட போறோம், நாடாளுமன்ற வளாகத்துல போராடுவோம், எல்ஐசிக்கு முன்னாடி போராடுவோம், எஸ்பிஐக்கு முன்னாடி போராடுவோம்னு அறிவிச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி போராட்டங்கள் இப்போ வரைக்கும் கண்டக்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. என்னப்பா சம்பந்தமே இல்லாமல் எல்ஐசியும் எஸ்பிஐயும் உள்ள கொண்டு வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா விளக்குறேன். எல்ஐசி இருக்குல்லங்க, மக்கள் நிறைய பேரும் பணத்தை போட்டிருப்பீங்களே, அதே எல்ஐசி தான். அந்த எல்ஐசியிலேருந்து கிட்டத்தட்ட 34,000 கோடி ரூபாய்க்கு மேலே அதானி குரூப்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். ஸோ மக்கள் பணம் அங்கே போயிருக்கு. இதுக்கு யார் காரணம்? மத்திய அரசு தான் எல்ஐசிக்கு அழுத்தம் கொடுத்து இது போல வேலையை பார்க்க வச்சிருக்கணும்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கு. அண்ட் அதே மாதிரி எஸ்பிஐ பல்லாயிரம் கோடி ரூபாவை அதானி குரூப்ல எஸ்பிஐ போட்டிருக்கிறதா அடுத்த குற்றச்சாட்டு. அதுவும் மக்கள் பணம் தான். பேங்க்ல இருக்கிறது பேங்க் மேனேஜர் பணம் கிடையாது, மக்கள் பணம் தான். ஸோ எப்படி மக்கள் பணம் அதானி குரூப்புக்குள்ள போறதுக்கு இந்த மத்திய அரசு விட்டுச்சு? ஸோ இந்த ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு தான் நாடாளுமன்றத்தில் இந்த hindenburg அதானி விஷயம் சார்ந்த விவாதம் மேற்கொள்ளுன்னு எதிர்கட்சிகள் அந்த கோரிக்கை முன் வச்சுது. ஆனால் இப்போ வரைக்கும் செவி மடுக்கப்படலை. அந்த எதிர்கட்சிகள் முன் வச்ச முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? விசாரணை ஆக்ஷன் இல்லாம PM Modi அவர்கள் மௌனம் சாதிச்சுக்கிட்டு இருக்காரு, இது எப்படி சரியா வரும்னு கேட்டிருக்காங்க. நான் இப்போ வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முக்கியமான பெருந்தலைகள் இந்த விஷயத்துல வாய் திறக்கல. ஸோ இதை மேற்கோளிட்டு தான் இந்த ஒரு லைனையும் நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த எதிர்கட்சிகள் முன்வைக்கிறதா இருந்துச்சு. நாடாளுமன்ற வளாகம் இருக்குல்ல, அங்கே போராட்டமும் நடத்தப்பட்டுச்சு. எம்பிஸ்லாம் இருக்காங்க பாருங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து போராடினாங்க. அதுவும் முதல்ல அவங்க ஒரு ரூம்ல உட்காந்து பேசுறாங்க, அதுக்கப்புறமா வெளியே வராங்க, வளாகத்துல ஃபுல்லா போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த 16 எதிர்கட்சிகளோட தொடர் அமளியோட இறுதி புள்ளி என்ன தெரியுமா? நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேணும்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா இது, சிபிஐ விசாரணை கேட்டாங்கன்னா ரைட்டு, நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை புதுசா இருக்கு அப்படின்னு சில பேர் குழம்புவீங்க. அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அப்படின்னா என்ன, இது யார் பண்ணுவாங்க, எப்படி நடக்கும், அதை பத்தி நான் ஃபுல்லா உங்களுக்கு எலாபரேட் பண்றேன். அப்பதான் எம்பிஸோட இந்த கோரிக்கையின் வலு இருக்குல்ல, அது உங்களுக்கு புரியும். இப்போ இதுக்குள்ள ஃபர்தரா டிராவல் பண்ணலாம். நம்ம இந்திய அரசோட துறைகள்ல நிதி முறைகேடு ஏதாவது நடந்துச்சுன்னா, இந்த பணத்தை பேஸ் பண்ணி ஏதாவது விஷயம் எந்த டிபார்ட்மெண்ட்ல நடந்தாலும் சரி, டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட்டோ எதில் நடந்தாலும் சரி, உடனடியாக இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை உள்ள இறங்கிடும். இது ஆக்சுவலாக ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா JPC அப்படின்னு சொல்லுவாங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி.
இது எம்பிஸ் இருக்காங்களே, மக்களவையில் இருக்க உறுப்பினர்கள் அண்ட் மாநிலங்களவையில் இருக்க உறுப்பினர்கள், இவங்க ரெண்டு பேரையும் சங்கமிச்ச ஒரு தற்காலிக குழு ஃபார்ம் பண்ணப்படுங்க. இந்த குழுவை ஃபார்ம் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அவைகளோட தலைவர்கள் இருக்காங்களே, அவை தலைவர்கள், அவங்க தான். இந்த ரெண்டு தலைவர்களும் முதல்ல பேசி அதுக்கப்புறம் இந்த அவையிலிருந்து இத்தனை பேர், அந்த அவையிலிருந்து இத்தனை பேர்னு ஃபைனல் பண்ணுவாங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா, மாநிலங்களவை உறுப்பினர்களை விட மக்களவை உறுப்பினர்கள் இருக்காங்களே அவங்க எண்ணிக்கை தான் 2 மடங்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு உண்மை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன், மாநிலங்களவைக்கு இந்த உறுப்பினர்களை தேர்வு பண்ணுறது அந்தந்த குறிப்பிட்ட கட்சிகள். ஆனால் மக்களவைக்கு உறுப்பினர்களை தேர்வு பண்ணுறது நேரடியாக பொதுமக்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற நாம ஓட்டு போடுவோம் பாருங்க, அதுதான் புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால தான் இந்த ஜனநாயக சக்தி மேலோங்கணுன்றதுக்காக மக்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை 2 மடங்கு அதிகரிப்பாங்க இந்த குழுவில். ஸோ இந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சா, it means ரெண்டு அவைத்தலைவர்களும் பேசுகிறாங்க, இந்த ரெண்டு அவைகளிலிருந்து யாரெல்லாம் உறுப்பினர்களை உள்ளே போகணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இதில் மக்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை 2 மடங்கு அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு தலைவரை நியமனம் பண்ணுவாங்க. இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையோட தலைமை இவர்தான்னு அந்த குழுவுக்குன்னு டெடிகேட்டாக ஒரு லீடரை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு விசாரணை ஆரம்பிக்கும். ஆக்சுவலாக சிபிஐக்கு தான் உச்சகட்ட விசாரணை அதிகாரம் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? அதை விட ஒரு படி மேலே தான் இந்த ஜேபிசி. இந்த அதிகாரத்தை பற்றி நான் இன்னும் உங்களுக்கு சொல்றதா இருந்தால் கண்டிப்பாக நீங்களே வாயை பழப்பீங்க, ஓ இவ்வளோ பெரிய அதிகாரம் இருக்கான்னு. ஒன்றும் இல்லைங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினர்லாம் சேர்ந்து எங்களுக்கு இந்த மினிஸ்டர் மேலே டவுட் இருக்குப்பா, நாங்கள் ஒரு விசாரிக்கணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா அந்த குறிப்பிட்ட மினிஸ்டரையே இவங்களால விசாரிக்க முடியும், நேரில் கூப்பிட்டு வச்சு விசாரிக்க முடியும். இப்போ நிதித்துறை அமைச்சராக இருக்காங்களே, அவங்க மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு இவங்க ஏதாவது சொல்ல போயிட்டு கடைசியில் சரி ஓகே மினிஸ்டரை கூப்பிட்டு நீங்கள் விசாரிங்க அப்படின்னு அந்த அவைத்தலைவர்கள் ஒப்புதலை கொடுத்துட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு போயிடுச்சு. அந்த மினிஸ்டரை இவங்க கொஸ்டின் பண்ணுவாங்க. இன்னொரு கேள்வி உங்களுக்கு வரலாம், சரிப்பா விசாரணையில வர முடியாது அப்படின்னு அந்த குறிப்பிட்ட மினிஸ்டர் சொல்லிட்டாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு. அங்கதான் ட்விஸ்ட். அப்படி சொல்லிட்டாங்கன்னா உடனடியாக ஆக்ஷன் எடுக்கப்படும், யோசிக்கவே மாட்டாங்க, உடனடி ஆக்ஷன் எடுத்துருவாங்க. அந்த லெவலுக்கெல்லாம் எந்த மினிஸ்டர் விட்டுற மாட்டாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு முறைகேடு உறுதி ஆயிடுச்சான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. உண்மையிலேயே இந்த ஃபினான்ஷியல் ஃப்ராடுலன்ஸ் ஏதாவது உள்ள இருக்கான்னு பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ண பிற்பாடு இந்த குழுவோட தலைவர் இருக்கார்ல, அவர் செய்தியாளர்களை சந்திப்பார். ஆக்சுவலாக இது போல கிளாசிஃபைடான இன்வெஸ்டிகேஷன் சார்ந்த விஷயங்களை வெளியே சொல்லக்கூடாது, ஆனால் இதில் மட்டும் ஓப்பனாக சொல்லுவாங்க. அது காரணம் பொதுமக்கள் நலன் சார்ந்து மட்டும்தான். ஸோ அதனால தான் ப்ரெஸ் பீப்புளை சந்திச்சு இந்த இன்வெஸ்டிகேஷன் முடிவில் என்னென்னலாம் விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு அவங்களே ஃபுல்லாக டீட்டெயில் பண்ணுவாங்க. இப்படி டீட்டெயில் பண்ண பிற்பாடு ஒரு இறுதி விசாரணை அறிக்கையை ஃபுல்லாக தயார் பண்ணிட்டு அதை நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் புயலே வெடிக்கும். சரிப்பா, இந்த மாதிரி விசாரணை சூப்பராக இருக்கு, ஆனால் இதை இதுக்குள்ளே எது கொண்டு வந்திருக்காங்க, இதே மாதிரி முன்னாடி எதனா ஒரு விஷயத்த இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிச்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓஎஸ் 1 2லாம் கிடையாது, நிறைய வழக்குகள் இருக்கு. அதில் குறிப்பிட்ட ஒரு சில விவகாரங்களை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா 1987 போஃபர்ஸ் ஊழல் சம்பந்தமான விஷயம் இருக்கு பாருங்க, அதை விசாரிச்சது ஜேபிசி தான்.
அண்ட் 1992 ஹர்ஷத் மேத்தா பங்குச்சந்தை ஊழல் இருக்கு, செம்ம ஸ்டோரிங்க அது, டைம் இருந்தால் படித்து பாருங்க, அப்படி இருக்கும். அந்த விவகாரமும் ஜேபிசி கீழே தான் வந்துச்சு. அண்ட் 2001 கேட்டன் பராக் பங்குச்சந்தை ஊழல் இருக்குல்ல, அதையும் விசாரிச்சாங்க. அண்ட் 2003 இந்த குளிர்பானங்களில் கூல் ட்ரிங்க்ஸ்லாம் பூச்சிக்கொல்லி கலக்கிறதா சொல்லி ஒரு பெரிய விவகாரம் அப்போல்லாம் தலை தூக்கி நின்றுச்சு பாருங்க. அந்த விவகாரத்தை விசாரிச்சதும் இதே ஜேபிசி தான். அண்ட் அல்டிமேட்டாக 2011வது வருஷம் 2G அலைக்கற்றை விவகாரம் இருக்கு பாருங்க, இதை விசாரிச்சதும் இதே ஜேபிசி தான். இப்போ இதையெல்லாம் கடந்து தான் இந்த அதானி வெர்சஸ் hindenburg விஷயம் இருக்குல்ல, இதை ஜேபிசி விசாரிக்கணும்னு எதிர்கட்சிகள் கோரிக்கை முன் வச்சிருக்கு. இந்த பொருளாதார வல்லுநர்களாக இருப்பாங்களே, அவங்ககிட்ட நாங்கள் சும்மா பேச்சு கொடுத்தோம். சார் எப்படி சார் இந்த கார்ப்பரேட் ஸ்கேம்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சா வந்துகிட்டு இருக்கு, அதானி அவர்கள் செஞ்சது கார்ப்பரேட் ஸ்கேமா இல்லைன்னா அதுக்குள்ளே போல ஓகேவா? நான் பொதுவாக சொல்கிறேன், ஒன்று என்ன சிக்க வச்சிடாதீங்க. இது மாதிரி கார்ப்பரேட் ஸ்கேம்லாம் நிறைய நடக்கிறதா கேள்விப்பட்டுட்டு இருக்கோம், எப்படி சார் நடக்கும் அப்படின்னு கேட்டோம். அப்போ எங்களுக்கு அவங்க புரிய வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாப்புல, அதை உங்ககிட்ட கன்வே பண்ணுறேன். அதாவது ஒரு பழைய காரை 5,000 கொடுத்து அந்த முதலாளி வாங்குவாப்புல, வாங்கிட்டு ரெக்கார்ட்ஸ் வேல்யூவில் பார்த்தீங்கன்னா இந்த பதிவேட்டு புத்தகம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் 5 லட்சம் ரூபான்னு மென்ஷன் பண்ணிடுவாப்புல. வாங்கின ரேட்டு 5 லட்சம்ன்ற மாதிரி காமிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் அந்த காருக்கு அகேன்ஸ்டான லோனை பேங்க் கிட்ட இருந்து 3 லட்சம் ரூபான்னு சொல்லி வாங்குவாங்க. தவணை கட்டாமல் இவங்களே வேணும்னே அதை மிஸ் பண்ண வச்சிருவாங்க. யாரும் அந்த குறிப்பிட்ட கார் வாங்கினாலும் அவங்களே மிஸ் பண்ண வச்சிருவாங்க. ஸோ தவணை கட்டல அப்படின்னா பேங்க் என்ன பண்ணும், எதுக்காக லோன் வாங்கினாங்களோ அந்த ப்ராப்பர்ட்டியை அவங்க சீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த பேங்க் என்ன பண்ணும், அந்த காரை சீஸ் பண்ணிடும். அதுக்கப்புறம் ஏலம் விடுவாங்க, ஆக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். அந்த ஏலத்தில் அதிகபட்சம் எவ்வளோ போகும், அந்த 5000 ரூபாய்க்கு வாங்கின காரு 3000க்கு தான் போகும். கடைசியில் பேங்க்குக்கு எவ்வளோ நஷ்டமாகுது, 2,97,000 ரூபாய். இது உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா கார்ப்பரேட் ஸ்கேம் எப்படி நடக்குன்ற உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிடும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் 88 கேள்விகள் அதானி குரூப் கம்பெனிஸ்க்கு எதிராக hindenburg மூலமாக கேட்கப்பட்டிருக்கு. இதில் பெரும்பாலான கேள்விகளுக்கு அதானி குரூப் பதில் சொல்லிட்டாங்க. ஒரு சில கேள்விகளுக்கு அவங்க கொடுத்த பதில் ஹிண்டன்பர்குக்கு திருப்தியா இல்லைன்ற மாதிரியும் தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த 88 கேள்விகளுக்குமான முழுமையான பதில் தொகுப்பு எப்போ இறுதி செய்யப்படும், இந்தந்த கேள்விக்கு இந்தந்த பதில்கள் கரெக்டாக இருக்குன்னு அந்த ஒரு ரிப்போர்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது எப்போ வெளியிடப்படும்? அது வெளியிடப்படுமான்றது டவுட்டு தான். ஆனால் வெளியிடப்பட்டால் நல்லதுங்க. நான் ஃபினான்ஷியல் சம்மந்தமாக நாம் இத்தனை பேரை ரீசர்ச் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, அந்த கான்டென்ட்ஸை நமக்கெல்லாம் ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும். ஓ, இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, இதை இப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு இப்படி பதில் சொல்லியிருக்காங்க, இவங்க கொடுத்த பதில் இந்த சாயலில் இருந்ததுனால இந்த எதிர்த்தரப்பு கன்வின்ஸ் ஆயிட்டாங்க, இந்த சாயலில் இல்லாததுனால இந்த கேள்விக்கான பதில் அவங்க கன்வின்ஸ் ஆகணும்னு நாம் ஒரு புரிதலுக்கு வரலாம். நமக்கு புரிதல் ஏற்பட்டுருச்சுன்னா மக்கள் உங்களுக்கு நாளை பின்ன நாங்கள் இது போல விஷயங்களை எடுத்து தொகுத்து வழங்குறப்ப தெளிவடைவோம், உங்களை தெளிவடைய வைப்போம். ரைட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உலக பணக்காரர்கள் பட்டியலில் 19வது இடத்துக்கு இப்போ அதானி அவர்கள் தள்ளப்பட்டிருக்காரு பார்த்தீங்களா. இந்த நிலை தொடர்ந்து வேற சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பொருளாதார அறிஞர்கள் சொல்றதும் இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஃபோர்ப்ஸோட ரியல் டைம்ல நாங்கள் பார்த்தோம், 3வது இடத்துல இருந்த இவர் எப்படி படிப்படியாக இறங்கி 19வது இடத்துக்கு வந்திருக்காருன்னு அந்த கிராஃபை பார்த்தோம்.
மிகப்பெரிய மார்ஜினுங்க. அதாவது மற்ற பணக்காரர்கள் இருக்காங்களே, அவங்களோட பேருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டவுன் ஆரோ போட்டிருப்பாங்க. அது ரெட் கலரில் ரொம்ப கம்மியாக மில்லியனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆனால் நம்ம அதானி அவர்கள் பேருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டவுன் ஆரோ அவ்வளோ ரெட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே பில்லியனில் டவுன்ஃபால் ஆகிட்டு இருக்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ அவ்வளோ ஸ்பீடாக இவரோட பின்னடைவு அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இது இன்னும் தொடர்ந்துச்சுன்னா இவரோட சாம்ராஜ்யம் இருக்கு பாருங்க, இவ்வளோ வருஷமாக கட்டி காப்பாற்றினது, அது நிர்மூலமாக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவங்களாம் ஒரு கோரிக்கை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவரோட பாஸ்போர்ட்டை முடக்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு. இப்போ அதை பற்றியே மத்திய அரசு என்ன அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட போறாங்கன்னு தெரியல. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அரசியலை தாண்டி மக்கள் யோசிக்கணும். ஏன்னா நம்ம மக்களுக்கு இருக்க ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா, அவங்க ஏதோ ஒரு அரசியல் சித்தாந்தத்தை மனசுல வச்சிருப்பாங்க, நான் இந்த கட்சிக்கு ஃபேவர் அந்த கட்சிக்கு அகைன்ஸ்ட்னு சொல்லிட்டு. அந்த பார்வையில எல்லாத்தையும் பார்க்கறதுனால அதானியை பத்தி ஒரு ஃபினான்ஷியல் விஷயம் சம்பந்தமா நம்ம ஒரு கான்டென்ட்டை மேக் பண்ணி போட்டாலும், இல்லப்பா நீ அந்த கட்சிக்காக பேசுற, இந்த கட்சிக்கு எதிராக பேசுற, அதுக்குன்னு கிளப்பி விட்டுறாங்க. ஸோ இந்த விஷயத்துல மட்டும் அரசியலை தாண்டி பேசுங்க. ஏன்னா பொதுமக்கள் பணம் உள்ள சிக்கி இருக்கிறதா ஒரு பேச்சு பெருசாக அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதனால தான் நாம இந்த கான்டென்ட்ல இவ்வளோ தீவிரமாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அரசியலை எங்கெங்க பார்க்கணுன்னு இருக்கு, எங்கெங்க பார்க்கக்கூடாதுன்னு இருக்கு, இதை நீங்க பகுத்தறிஞ்சிட்டாலே தெளிவாயிடலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.